விந்து முந்துதல் பொறுத்த வரைக்கும் இது உலகத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை ஆண்களுக்கு. ஏன்னா பெண்கள் உச்சகட்டம் அடைய கிட்டத்தட்ட பதினான்கு நிமிடங்கள் ஆகும். சராசரி ஆண் உலக லெவலில் ரெண்டு நிமிஷத்தில் விந்து வெளியேற்றுறாங்க. அப்போ ஆண்கள் சீக்கிரம் விந்து வெளியேற்றுறாங்க, பெண்களுக்கு வந்து உச்சகட்டம் அடையிறது இல்லை. சில நேரம் ரொம்ப ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் விந்து வந்துடும். அவங்க செக்ஸ் ஆரம்பித்த சில நொடிகளில் விந்து வந்துடும். சில பேருக்கு தொட்ட உடனே விந்து வந்துடும். எக்ஸ்ட்ரீம் ப்ரிமெச்சூர் எஜாகுலேஷன்லாம் சொல்லுவோம். இதுக்கு மருந்துகள் கொடுப்போம். மருந்துகள்லையும் சரியாகலைன்னு நிறைய வராங்க. இப்போ நாங்கள் இப்போ அதுக்கு ஸ்பெஷலாக என்ன பண்ணுறோம்னா பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ஒரு அற்புதமான தீர்வாக இருக்குது. பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் கொடுத்தோம்னா அவங்களுக்கு விந்து உடனே வர்றதில்லை. அது வந்து ஒரு வித கருவியை வச்சு அந்த நரம்புகளை தூண்டுறது ஆணுறுப்பில். அது வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிட்ட பிறகு விந்து சீக்கிரம் வர்றதில்லை, அவங்களுக்கு இமீடியட்டாக விந்து வர்றதில்லை. அதோட மருந்துகளையும் சேர்த்தோம்னா ஒரு அற்புதமான தீர்வாகும். நீண்ட நேரம் அவங்க செக்ஸில் ஈடுபடலாம். பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ஒரு லேட்டஸ்ட் அற்புதமான தீர்வு. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இப்போ நிறைய பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது. எந்த பக்க விளைவும் இல்லை, எந்த பக்க விளைவும் இல்லை. ஏன்னா நீங்கள் மாத்திரை சாப்பிடும்போது ஒரு சின்ன என்ன பிரச்சனை வரும்னா கொஞ்சம் தூக்கம் வரும், ட்ரௌசியாக இருக்கும். சில பேருக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், சில பேருக்கு கொட்டாவி வரும், சில நேரம் தூக்கம் நல்லா வரும் ஆஃபீஸில் போய். இது எந்த விதமான பக்க விளைவும் இல்லை, எளிமையானது. வந்து பண்ணிட்டு அப்படி போயிடலாம், ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப கிட்டத்தட்ட நீண்ட நாள் வருது. இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு கோர்ஸ் அஞ்சு செஷன் எடுக்கலாம், நீண்ட நாள் வருது. அவங்க கிட்டத்தட்ட சில வருடங்களே விந்து சீக்கிரம் வெளியே தவறல இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும்னா மருந்துகளையும் கொஞ்சம் சேர்த்து அவங்க எடுக்கும்போது நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண முடியும். அதோட இப்படி நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுனாலே ஒரு பெண் உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்களா சொல்ல முடியாது. அப்போது உங்கள் ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டம் கொண்டு செல்வதுன்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். இந்த நிகழ்ச்சியில் நிறைய நம்ம சொல்கிறோம். கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை பெண்ணுக்கு தூண்டணும். நீங்கள் போதுமான நேரம் செக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அவங்க திருப்தியாக இருக்காங்க. ஆனாலும் அவங்க உச்சகட்டம் அடைகிறதுக்கு தனியாக நேரம் எடுத்து நீங்கள் தூண்டணும். இதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது ஒரு அற்புதமான தாம்பத்திய உறவுல நீங்கள் இருக்க முடியும். வணக்கம்.